ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் நண்பர் தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெரியும். வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா 10ஆம் தேதி அன்னைக்கு வருது. 9ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு 4 டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது என்ன இது ஏதுன்னு புரியலை, இல்லை நாங்களும் கூட இதில் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின முழு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இதோட ப்ரொசீஜர் என்ன, இது என்ன மாதிரி விஷயங்கிறது நான் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு 3 இயர்ஸாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரியும். சரிங்களா? புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியலனா அது தெரிஞ்சுக்கோங்க. கம்பல்சரி ஊர் பேர் மென்ஷன் பண்ணி போடுங்க. நான் தொடர்ந்து ஒரு ஒரு வீடியோலையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் சில பேர் வந்துட்டு ஊர் பேர் போடுறதுல நம்மளாக கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஊர் பேர் ஒரு ஒரு வாட்டியும் அனுப்பி விடுங்க அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறவங்க, நீங்கள் கோரிக்கை நீங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேர் கம்பல்சரி போடுங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ராசி நட்சத்திரம் இருந்தால் கொடுத்தா போதும், இல்லைன்னா அது தேவையில்லை. சரிங்களா? அது வந்து மறக்காமல் பார்த்துக்கோங்க. அதுக்காக தான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு அமாவாசை இருக்குது, காரியசித்தி நேரமும் இருக்குது. அந்த 1 மணி நேரம் எப்போ வருது, இந்த டைமில் வந்து நம்ம என்ன செய்யணும் VarahiAmman ஐ நினச்சி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா வணக்கம். நான் வந்து கொஞ்ச நாளாக தான் வந்து நவ மூலிகை யாகத்துக்காக கொடுத்துட்ருக்கேன். என் பொண்ணுக்காக, என் கணவருக்காக, என் மகனுக்காக கொடுத்துட்டு வரேன். அதில் மகளுக்கு வந்து திருமணம் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அவ முன்னாடியே வந்து கேட்டிருந்தாங்க. கேட்டிருந்ததுக்கப்புறம் ஆனால் ஒரு கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்ததுனால வந்து கொஞ்சம் பிரச்சனையாகவே ஓடிட்டு இருந்தது. ஆனால் வந்து நவ மூலிகை யாகத்தில் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். கொடுத்துட்டு இருந்த பொழுது வந்து அவளுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் காசும் வந்து கரெக்டாக எங்களுக்கு வந்து கேட்ட இடத்துல கடன் கிடச்சி நம்ம அது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக வந்து அம்மாவுடைய இதில் ஆசீர்வாதத்தோட நல்லா பண்ணிட்டோம். ரொம்ப நன்றிம்மா. அது சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன். இப்போ வந்து இந்த குழந்தைங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் இப்போ வந்து அவளுக்கு பண்ணுறேன். ரொம்ப நன்றி. உங்களுடைய சேவைக்கு வந்து நான் ரொம்ப தலை வணங்குறேன். மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, ரொம்பவுமே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரியே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக முடியணும்னு VarahiAmman கிட்ட நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த சகோதரிக்காக வேண்டி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த பிக்சர் வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னைக்கு பணத்தாலேயே ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட இருக்க பைசா வச்சு அம்மனுக்கு கிரீடம் மாதிரி ட்ரெஸ் மாதிரி எல்லாம் செஞ்சு போட்டு சூப்பரான ஒரு அலங்காரம் பண்ணி அதையே வந்து மனையில் வச்சு பூஜையெல்லாம் கூட பண்ணியிருக்காங்க. இந்த அருமையான வராகிக்கு செஞ்ச அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்துட்டு அமாவாசை இருக்குது. அமாவாசை இன்றைக்கி காலையிலேயே ஏர்லி மார்னிங் தொடங்கிருச்சு. எந்த டைமில் ஆரம்பித்து எப்போ வரைக்கும் அமாவாசை இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, ஜூலை 5ஆம் தேதி இன்றைக்கி காலையில் 4:56க்கெல்லாம் தொடங்கியாச்சு. ஜூலை 6ஆம் தேதி, அதாவது நாளைக்கு காலையில் 5 மணி வரை அமாவாசை தேதி இருக்குது. அதனால் நீங்கள் அமாவாசை டைமில் நீங்கள் வராகி அம்மனுக்கு ஏதாவது வேண்டுதல் வைக்கிறவங்க, இல்லை கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, அமாவாசையில் ஏதாவது பர்டிகுலராக செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமிங்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதே போல் நம்மளோட காரிய சித்தி நேரமும் இன்னைக்கு இருக்குது. ராத்திரி 8 to 9 வந்து உங்களுக்கு இருக்குங்க. இந்த 1 மணி நேரங்கிறது நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்புலேருந்து நம்ம சொல்கிற ஒரு ஒரு விஷயங்களும் அந்த காரிய சித்தி நேரங்களும் பல பேத்துக்கு அவங்க கேட்குற விஷயத்தை நிறைவேற்றி கொடுத்துருக்கு. பல சக்ஸஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனும் கிடச்சிருக்கு. நம்மளோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த டீட்டெயில் வந்து தெரியும். ஸோ இந்த 1 மணி நேரத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 1 மணி நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ரொம்ப பவர்ஃபுல்லான எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். வராகி அன்னையோட ஒரே ஒரு பேர் தான் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த பேரோட அர்த்தமே உங்களுக்கு என்னன்னா வெற்றி அப்படிங்கிறதாகும். சரிங்களா? ஹிந்தவி, ஹிந்தவி மீன்ஸ் உங்களுக்கு எதை தொட்டாலும் வெற்றி. நீங்கள் அவங்கள நினச்சி கூப்பிட்ட இடத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ வந்துட்டு எல்லாத்துலேயும் முதன்மையானவங்க அப்படிங்கிறது அந்த ஹிந்தவி அந்த வார்த்தைகளோட அர்த்தம். ஸோ இந்த வராகி அன்னையோட இந்த நாமத்தை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் மனசார வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இதை வந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீம் வர ஹிந்தவி நம. இந்த வார்த்தையை நம்ம எத்தனை வாட்டி எழுதணும்னா 307 வாட்டி இந்த வார்த்தையை, அதாவது இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் ஒரு நோட்டில் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். எப்போன்னா காரிய சித்தி நேரத்தில் 307 வாட்டிங்க, மறந்துடாதீங்க. சரிங்களா? 307 307 வாட்டி ஒரு பேப்பர் எடுத்து நோட்டில் வந்துட்டு அந்த 1 மணி நேரத்தில் நீங்கள் எழுதினாலும் சரி, எழுத முடியாதவங்க இந்த நாமத்தை 307 வாட்டி வாய் விட்டு சொன்னாலும் சரி, இது ரெண்டில் நீங்கள் எது செஞ்சாலும் அல்லது ரெண்டையுமே செஞ்சாலுமே உங்களுக்கு சரியான பலன் வந்து கிடைக்கும். எதை நினச்சி நீங்கள் இதை செய்கிறீங்களோ அதற்கான விட ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக 5 ஹவர்ஸில் நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் 5 மணி நேரத்தில் இதோட விடைங்கிறது உங்களுக்கு காமிச்சிரும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறைன்னு சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டில் இருக்கிற குறுமிளகு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த குறுமிளகு 6 குறுமிளகு வந்து நமக்கு தேவை. பெப்பர், பிளாக் பெப்பர் நம்ம வீட்டில் வச்சுருப்போம், அதுவே வந்து போதும். 6 குறுமிளகு வந்து எடுத்துக்கோங்க. 2 கைப்பிடி கல்லுப்பு வந்து நமக்கு தேவைப்படும்.
சரிங்களா? 2 கைப்பிடி 2 கையாலையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இது என்ன செய்யுங்க, இந்த 6 குறுமிளகையும் வந்துட்டு நீங்கள் அந்த உப்பில் வந்து கலந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? உப்பில் வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த முறையை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அந்த காரிய சித்தி நேரத்தில் கண்ணை மூடி ஃபஸ்ட்டு அந்த குறுமிளகும் உப்பும் கலந்த அந்த மிக்சிங் எடுத்து 2 கையிலையும் வந்து இந்த பிக்சரில் காமிச்சிருக்க மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி 2 கையிலையும் நல்லா உள்ளங்கையில் வச்சுட்டு எது உங்களுக்கு சரியாகணுமோ, எது வந்து எனக்கு ஒரு 5 மணி நேரத்தில் எனக்கு இந்த விஷயத்துக்கு ஒரு பதில் கிடைச்சாலே போதும், நான் எல்லாமே சரி பண்ணிடுவேன் அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை ஆத்மார்த்தமாக மனசார நம்பிக்கையோட VarahiAmman கிட்ட கேளுங்க. இந்த 1 மணி நேரம் காரிய சித்தி நேரம்ங்கிறது வராகி அன்னைக்குனே கொடுக்கப்பட்டது. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரைய காரிய சித்தி நேரம் தெரிஞ்சவங்களுக்கு இந்த டீட்டெயில் எல்லாம் நல்லாவே தெரியும். ரொம்ப பவர்ஃபுல்லாக கை கொடுக்குங்க இந்த காரிய சித்தி நேரம். அதனால் மனசார என்னெல்லாம் உங்களுக்கு கேட்கணுமோ எல்லாமே நீங்கள் கேட்கலாம். இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும்னு நினச்சா அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கேட்கலாம். மனசார கேட்டுட்டு இந்த குறுமிளகும் உப்பும் கலந்த இந்த மிக்சிங்கை ஒரு துணியில் போட்டு கட்டி வச்சுருங்க. சரிங்களா? அதாவது ஒரு துணியில் மீன்ஸ் ஒரு வெள்ளை துணியிலையோ மஞ்சள் துணியிலையோ ஏதாவது ஒரு சுத்தமான துணியில் போட்டு கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் அப்படியே வந்து வச்சுருங்க. இந்த முறை செய்யறதுக்கு கண்டிப்பாக பீரியட்ஸ் ஆகாமல் இருக்கணும். நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம சுத்தபத்தமாக இந்த முறையை வந்து நீங்கள் செய்யணும். சரிங்களா? ஸோ வந்து அதை மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த முடிச்சை வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் வந்துட்டு பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? பூஜை அறையில் வச்சது தொடர்ந்து 5 நாட்களுக்கும் உங்கள் வீட்டிலையே இருக்கணும். உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே அந்த மூட்டை வந்துட்டு இருக்கணும். சரிங்களா? 5 நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் அந்த 5 நாட்களுக்குள்ளே விடை கிடைக்கும். அல்லது 5 மணி நேரத்தில் கூட உங்களுக்கு விடை கொடுக்கும். சரிங்களா? 5 மணி நேரத்தில் ஆரம்பித்து மேக்ஸிமம் 5 நாட்களுக்குள்ளே நீங்கள் எதை நினச்சி கேட்டிங்களோ அதற்கு ஒரு விடை வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக அந்த 5வது நாள் அன்னைக்கு அந்த மூட்டையில் கட்டி வச்சுருக்கீங்களே அந்த உப்பை வந்து பிரிச்சுருங்க. உங்களுக்கு நினச்ச மாதிரியே 5 நாட்களுக்குள்ளே விடை கிடைச்சாலும் சரி, கிடைக்காட்டியும் 5 நாட்களுக்கு மேலே அதை வீட்டில் வைக்க வேண்டாம். சரிங்களா? அதை எடுத்து அதை தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுருங்க. குறுமிளகை மட்டும் எடுத்து தலையை சுற்றி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தோட தலையும் சுற்றி ஏதாவது மரத்தடியிலையோ அல்லது கால்படாத இடத்துலையோ அந்த மிளகை மட்டும் போட்டுருங்க. இந்த உப்பை வந்துட்டு நல்லா மனசார வேண்டிட்டு எது நீங்கள் நினச்சிங்களோ அந்த விஷயம் நடந்திருக்கும் 5 நாட்களுக்குள்ளே. நடக்காட்டியும் அதுக்கு சீக்கிரம் ஒரு சொல்யூஷன் கொடுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு அந்த உப்பை உங்கள் கையாலேயே வந்து கரைச்சி விட்டுருங்க. பாத்திரம் விளக்குற இடத்துல கூட நீங்கள் கரைச்சி விட்டுறலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி தான் இந்த முறையை வந்து செய்யணும். அப்படி நீங்கள் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அடுத்த முறை வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்துட்டு இந்த காரிய நேரம் இல்லாட்டியும் கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி நாட்களில் காலையில் நேரமோ அல்லது ஈவினிங் டைமோ ஏதாவது ஒரு நேரம் இந்த மந்திரத்தை சொல்லி இதே மாதிரி முறையை நீங்கள் செஞ்சு வைக்கலாம்.
சரியாக உங்களுக்கு 5 மணி நேரம் அல்லது அதிகபட்சம் 5 நாட்களுக்குள்ளே விடை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் இது. ஏன்னா சிலருக்கு வந்து டவுட் வரும், இந்த காரிய சித்தி நேரம் மிஸ் பண்ணவங்க மறுபடியும் எப்போ செய்யலான்னு. அதுக்காக வேண்டியதை இந்த டைமிங் எல்லாம் சொல்லியிருக்கேன், இந்த நாட்களும் சொல்லியிருக்கேன். அப்போ வந்து நீங்கள் இப்படி வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்து ஒரு ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அதை பயன்படுத்திகிட்டே இருக்கலாம். அல்லது உங்களுக்கு நடக்கிற விஷயம் ஒரே ஒரு விஷயம் கேட்டு அது டிலே ஆகுதுனாலும் அது நடக்கிற வரை நீங்கள் தொடர்ந்து அதை கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.